அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். விரதங்களிலேயே ராஜன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு விரதம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது ஏகாதசி விரதம் தான். எந்த விரதமும் என்னால் இருக்க முடியல, அதாவது எந்த ஒரு பொழுதும் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கூட இந்த ஏகாதசி ஒரு பொழுதை இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. இப்படியாக வருடத்தில் இருபத்தி நான்கு, அதிக மாதம் வந்தால் இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். அதில் வந்து வைகுண்ட ஏகாதசி என்ற பெயர் பெற்ற அற்புதமான இந்த முக்கோட்டி ஏகாதசி என்று கண்டிப்பாக ஒரு பொழுது இருக்க வேண்டும். இறைவனை வந்து வணங்க வேண்டும், பூஜைகளை செய்ய வேண்டும், அர்ச்சனைகளை செய்ய வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்த மாதம். கிருஷ்ண பரமாத்மாவை இந்த மாதம் முழுவதும் பூஜிப்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. ஆண்டாள் நாச்சியார் இந்த மாதத்தில் தான் பெருமாளை வந்து அடைந்தார்கள். அதனால் நாம் எல்லாரும் பெருமாளை வந்து அடைவதற்கு, அதாவது பெருமாளினுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு இந்த மாதத்தில் வருகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று ஒரு பொழுது இருந்து பெருமாளை நாம் சேவித்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்காதது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. லக்ஷ்மி நாராயண அனுக்கிரகம் அப்படின்றது ஏற்படும். மகாலட்சுமி தாயாரினுடைய அனுக்கிரகம் ஏற்பட்டால் எதற்கும் குறைவு இருக்காது. பெருமாளினுடைய அனுக்கிரகம் இருந்தால் எல்லா விதத்திலும் சௌக்கியம், போக பாக்கியங்கள் என்பது நமக்கு ஏற்படும். அதனால் நமக்கு நாளைய தினம், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த ஏகாதசி அன்று எல்லா பெருமாள் கோவில்களிலேயும் சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு செய்வாங்க. கண்டிப்பாக நாம் அந்த கோவில்களுக்கு சென்று சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். சில ஊர்களில் சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதன் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்வாங்க. சில ஊர்களில் அந்த வாசல்ல வந்து உற்சவ மூர்த்திகளை வந்து வைப்பாங்க, அதற்கு கீழே சென்று பெருமாளை சேவிப்பது அப்படின்றதும் இருக்கும். அந்தந்த ஊர்களில் எப்படி பழக்கமோ அந்த விதம் பிரகாரம் செய்வாங்க. நாம் சென்று பெருமாளை தரிசனம் செய்து அவருக்கு துளசியை வாங்கி தருவது சிறப்பு. வீட்டில் பிரத்யேகமாக சில தீபங்களை ஏற்றணும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோவிலுக்கு போக முடியல, எங்கள் ஊரில் வந்து வடக்கு வாசல் பெருமாள் கோவிலில் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டிலேயே அந்த மாதிரி நாம் வந்து செட்டப், அதாவது தயார் பண்ணி அதன் மூலமாக கூட சென்று பெருமாளை தரிசிக்கலாம் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் கூடு கூறுகின்றது.
நாளைய தினம் பெருமாளுக்கு உகந்த ஏழுமலை வாசன் இல்லையா, அதனால் ஏழு மாவிளக்கு தீபங்களை ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்வது நமக்கு எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு மனை எடுத்துக்கங்க. அந்த மனை முழுவதும் மஞ்சள் பூசி கோலம் வச்சு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரத்தை சாத்தி அதற்கு மேலே பெருமாளினுடைய படம் வச்சு, விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அடுத்து வந்து நெய், தேன், சர்க்கரை, இதை வந்து பஞ்ச அமிர்தங்கள், ஐந்து அமிர்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவற்றால் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது சங்கு இருந்தாலும் சக்கரம் இருந்தாலும் பெருமாள் விக்கிரகம் இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரோடு நாம் வந்து அபிஷேகம் செய்யணும். எப்பொழுது பெருமாளை வேண்டினாலும் வணங்கினாலும் நாம் வந்து மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து தான் வணங்க வேண்டும். அதனால் நாம் வந்து அபிஷேகம் செய்து, ஒருவேளை விக்கிரகம் இல்லை, சங்கு சக்கரங்கள் இல்லை அப்படின்னா படம் வச்சு படத்திற்கு வந்து நல்லா அந்த படத்தை சுத்தப்படுத்தி கொஞ்சமாக நீங்கள் வந்து பச்சை கற்பூரம், ரோஸ் வாட்டர் எடுத்து அந்த படத்தை வந்து லைட்டாக அந்த ஈர துணியில் முக்கி தொடச்சிட்டு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அந்த சந்தனத்தில் கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு அதால் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு துளசி மாலையை அணிவித்து, அடுத்து வந்து மல்லிகை மலர்கள் இருந்தால் அவற்றால் கோவிந்த நாமங்களை சொல்லி பெருமாளை அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பானது. அப்படி பூஜை செய்வதற்கு முன்பாக ஏழு மாவிளக்கு தீபங்களை ஏற்ற வேண்டும். அரிசியை வந்து தண்ணீரில் விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆ ஆன பிறகு ஈர துணியில் உலர்த்திட்டு அதை மிக்சியில் போட்டு மாவாக இடிச்சிட்டு அந்த மாவில் கொஞ்சமாக வெல்லம், அடுத்து வந்து நெய், இதை வச்சு பால் ஊற்றி அந்த மாவை வந்து கலந்துக்கணும். தண்ணீரும் ஊற்ற வேண்டும். பால் வந்து கொஞ்சமாக ஒரு இரண்டு மூன்று சொட்டுகள் விட்டால் கூட போதும். அதே மாதிரி வெல்லம் கூட கொஞ்சமாக விட்டால் போதும். நெய், இந்த மூணையும் அந்த மாவில் போட்டு பிசைந்து அடுத்து தண்ணீர் விட்டுட்டு வாழைப்பழம் இருந்தால் அதுவும் மூன்று அல்லது ஐந்து பொருட்கள் அந்த மாவில் விட்டு பிசைஞ்சு விளக்குகளை செய்து அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு அந்த நெய்யில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு நாளைய தினம் தீபம் பெருமாளுக்கு முன்பாக ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது இந்த ஏழுமலையானுக்கு ஏழு தீபம். இந்த மாதிரி தீபத்தை ஏற்றி வீட்டில் வந்து பூஜை செய்து பெருமாளுக்கு நைவேத்தியமாக ஏதாவது ஸ்வீட்டு, கோதுமை ரவையால் செய்யப்பட்ட பாயாசம், கோதுமை ரவையால் செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கல், இதை வந்து நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து தூப தீபஹாரத்தியை காண்பிச்சு தேங்காய் உடைத்து நமஸ்காரம் செய்து கொண்டு கோவிலுக்கு சென்று அங்கு பெருமாளுக்கு முடிந்தால் தீபம் போட்டு பெருமாளுக்கு துளசி வாங்கி கொண்டு கொடுத்து பெருமாளை தரிசனம் செய்து நம்முடைய கோரிக்கைகளை நாம் வந்து நிவேதனம் செய்து கொள்ள வேண்டும், அதாவது சொல்ல வேண்டும்.
அம்மாவாக இருந்தால் கூட கேட்டால் தான் அம்மா கூட கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி தான் கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் அப்படின்னு. இருந்த போதிலும் நாம் வந்து சொல்லிட்டு எனக்கு எது சிறந்ததோ அதை கொடு அப்படின்றதையும் நாம் சொல்லிட்டு வேண்டிட்டு வரும்போது கண்டிப்பாக பெருமாள் வந்து நமக்காக செவிசாய்த்து நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார். அதில் வந்து எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அனைவருமே இந்த ஏகாதசி ஒரு பொழுது வந்து கண்டிப்பாக இருங்க. பழைய பொருட்களை சாப்பிட வேண்டாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வீட்டில் பழைய சட்னி இருக்குது அதை சாப்பிடலாமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அன்றைய தினம் செய்யப்பட்ட சாப்பாடுகள், அதாவது கோதுமை ரவையால் செய்யப்பட்ட சிற்றுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, டிஃபன், அதை வந்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்னு தனி பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை பாருங்கள். ஏன்னா அதில் ஏகாதசி தோன்றிய வரலாறு, சொர்க்கவாசல் திறக்கும் வரலாறு, உபவாசம் எப்படி இருப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அதனால் நாளைய தினத்தை யார் ஒருவரும் தவற விடாமல் ஏகாதசி ஒரு பொழுது இருந்து பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நாம் அனைவரும் பாத்திரமாவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.